அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுதுங்க. இந்த ராகுவும் கேதுவும் நம்மளோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வர போறாங்க. நீங்க இவ்வளவு நாள் என்னுடைய கஷ்டங்கள்லாம் வந்து தீரவே தீராது, என்னோட வாழ்க்கையே இப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி நீங்க ரொம்ப உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு அதுல ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே மாத்தி நீங்க வந்து என்ன ஒரு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாவும் இந்த காலம் இருக்கும். அதே போல என் வாழ்க்கை ரொம்ப நல்லாதான் இருக்கு, எனக்கெல்லாம் ஒரு கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சில தடைகளையும் உங்களோட வாழ்க்கையில வந்து கொண்டு வர போகுது. அதனால சில பேர்லாம் வந்து என்னோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கு, வேலை நல்லா இருக்கு, சேலரி நல்லா வந்துட்டு இருக்கு, இதை நம்பி நான் வந்து ஒரு லோன் போடலாம்னு நினைச்சிருக்கிறேன், ஒரு பெரிய பெரிய கமிட்மெண்ட்ஸ்குள்ள வந்து போய் நம்மளா வந்து மாட்டுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரியான காலமாகவும் இது இருக்கும். அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமா தான் இருக்குதா, எந்த விஷயத்த நான் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியா இருக்கும். அதனால நம்ம இப்ப சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் மறுபடியும் இந்த விஷயத்த ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லபடியா இருக்கும். சரி, இந்த ராகுவும் கேதுவும் என்ன அவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து கொடுத்துருவாங்களா? ஒரு சனி பெயர்ச்சி அப்படிங்கறத நம்ம வந்து பார்த்து ரொம்பவே பயப்படுறோம். ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மூலமா நமக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த ராகுவும் கேதுவும் யாரு, இவங்க வந்து அப்படி என்ன ஒரு நல்ல விஷயத்த நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அதுக்கு அவங்க யாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாற்கடல்ல இருந்து வந்து அமிர்தத்தை எடுக்கிறாங்க. அந்த அமிர்தத்தை வந்து தேவர்கள் எல்லாருமே குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அசுரர்கள் நாங்களும் தானே இருந்தோம், அதனால எங்களுக்கும் அமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுக்காக வந்து போராடுறாங்க. அப்போ தேவர்கள் எல்லாருக்குமே வந்து கொடுக்குற மாதிரி ஆஹ் விஷ்ணு வந்து ஒரு மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. இந்த மாதிரி கதைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கதையில தேவர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த அமிர்தத்தை கொடுத்துட்டே வரும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல ஒரு அசுரன் வந்து தேவருடைய உருவம் எடுத்து நடுவுல வந்து இருந்துடுறாரு. வந்து அந்த அமிர்தத்தை வாங்கி பருகவும் செஞ்சிடுறாரு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய தலையை வந்து துண்டிக்கிறாங்க. ஆனா அமிர்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாகா வரம் அப்படிங்கறது அதுல இருந்து கிடைக்கும். அதனால அந்த அசுரனுடைய தலைக்கு வந்து ஒரு பாம்பு உடம்பும் அவருடைய உடம்புக்கு ஒரு பாம்பு தலையும் வந்து கிடைச்சிருது. இந்த மனித தலையும் பாம்பு உடலும் கொண்ட இந்த உருவத்துக்கு வந்து ராகு அப்படின்ற பெயரும், பாம்புடைய தலை மனிதனுடைய உருவம் கொண்ட இந்த ஒரு உருவத்துக்கு கேது அப்படிங்கிற பெயரையும் வந்து கொடுத்தாங்க. இது மூலமா நீங்க இந்த கதையை வந்து நம்புறது ஏத்துக்கிறது அது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனா இது மூலமா வந்து நமக்கு ஒரு விஷயத்த கன்வே பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து மற்ற விலங்குகளை காட்டிலும் மனிதர்களுக்கு வந்து ஆசை ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மனுஷங்க அப்படின்னா நிறைய அவங்களுடைய தேவைகள் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போகும்.
அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது வந்து அடைய மாட்டாங்க. இதுக்கப்புறமா இன்னும் என்ன, இதுக்கு மேல எனக்கு இன்னும் வேணும், நான் வந்து எதிர்காலத்துக்காக நான் இந்த விஷயம் பண்ணணும் அந்த விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தேவை தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகரிச்சுட்டே போகும். இதே குணத்தை வந்து இந்த ராகுவுமே வந்து நமக்கு கொடுத்துருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராகு ஏதாவது ஒரு கிரகத்தோட ரொம்பவே வந்து இணைப்புல இருக்கு, அப்படி இல்லைன்னா வந்து ராகு ரொம்பவே ஆதிக்கமா இருக்கு உங்களுடைய ஜாதகத்துல அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தை கொண்ட நபரா இருப்பீங்க. இப்போ அப்படியே கேதுவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நேர்மாறா எனக்கு எதுவுமே வேணாம், எது மேலேயுமே எனக்கு பற்று இல்லை, நான் வந்து எனக்கு இதெல்லாம் வேணாங்க, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் வேற எதுக்கு போறேன், இவ்வளோ நாள் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலே வந்து ஒரு சனி கூட கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த வேலையில வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எனக்கு அது கிடைக்கவே இல்லை, எனக்கு அது வேண்டாம் இப்படின்ற மாதிரி தோன்றது. ஸோ இந்த மாதிரி எந்த பிளானட்டோட கேது வந்து சேருதோ அது சார்ந்த ஒரு விரக்தியை வந்து நம்ம மனசுல உருவாக்கி கொடுக்குங்க. அதனால இது வந்து உங்க பிறப்பு ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா அது அதிகமா வேலை செய்யும். ஆனா என் பிறப்பு ஜாதகத்துல இந்த மாதிரி ராகுவோ கேதுவோ எந்த ஒரு கிரகத்தோடையுமே வந்து சேரவே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நடப்பு கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா. சோ நடப்பு கோச்சார கிரகங்களை வந்து பார்க்கும்போது ராகுவோ கேதுவோ எந்த கிரகத்தின் மேல வந்து பயணம் செய்தோ அது சார்ந்த பிரச்சனைகள் அது சார்ந்த நன்மைகளை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்குங்க. அதனால மொத்தத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்த இடத்துக்கு வருது. ஸோ இப்ப மேஷம்னு எடுத்து மீனம் வர ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆஹ் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருது, எட்டாம் இடத்துக்கு வருது, ஏழாம் இடத்துக்கு வருது அப்படின்னு அந்த பாவகம் சார்ந்த விஷயத்தை வந்து அதிகப்படுத்துறது, இல்லைன்னா அதுல தடையை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி வந்து பண்ண போகுதுங்க. இதே இந்த கட்டத்துல வந்து உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது சார்ந்த விஷயத்திலேயே நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது, அது சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு நன்மை நடக்கிறது, இவ்வளோ நாள் நடக்காத விஷயங்களை நடத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் சேர்ந்து நீங்க வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலயுமே வந்து இந்த கிரகங்கள்லாம் எங்க இருக்குது அப்படிங்கறத பாத்துக்கோங்க. நடப்பு ராகு கேது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்குமே வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். சிம்மத்துக்கு எனக்கும் வந்து நல்லது சொல்ல ஆசைதாங்க கண்டிப்பா. ஆனா வந்து சொல்ற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இந்த சிம்ம ராசி பொறுத்த அளவுல இப்ப இருக்குங்க. இவங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து இப்ப ராகு வராரு, எட்டாம் இடத்துக்கு வந்து சனி போறாரு. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய அளவுல பிரச்சனைகளை வந்து இவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு இதுதான். எப்பவுமே நான் வந்து இன்னொன்னு என்கிட்ட வந்து கன்சல்டேஷன் எடுக்கும்போது நான் சொல்லுவேன், மேடம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என் வாழ்க்கையில அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இப்போ ஒருத்தங்களால எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கோ அந்த அளவு தான் அவங்களுக்கு வந்து கஷ்டம் வரும். ஒரு பானையில வந்து நம்ம தண்ணி ஊத்தி வைக்கிறோம்னா அது ஒரு அஞ்சு லிட்டர் தான் பிடிக்கும்னா அவ்வளவுதான் முடியும், அதுக்கு மேல அதுல வந்து ஊத்த முடியாது இல்லையா? அந்த மாதிரி நீங்க வந்து அந்த ஒரு கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குதுங்க, அதனாலதான் உங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் வருது. அதனால நீங்க பெருசா அதை நினைச்சு ஒரி பண்ணாதீங்க அப்படிங்கறத நான் சொல்றது. ஸோ இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இப்ப வரக்கூடிய காலத்துல இப்படிதான் இருக்க போகுது. நிறைய கஷ்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கவலையே படாதீங்க.
ஆஹ் கண்டிப்பா இதெல்லாமே மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம போக வேண்டியதுதான். குறிப்பா வந்து உங்களுக்கு இந்த ஃபேமிலி லைஃப்ல நிச்சயமா ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது திருமணம் ஆனவங்களுக்கு கேட்கவே வேணாம். இந்த காலகட்டத்துல என் மனைவி வந்து இப்படி பண்ணிட்டா, என் மனைவி வந்து அப்படி பண்ணிட்டா, என் கணவர் இதை வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரு, அவர் வந்து வேற யார்ட்டையோ பேசிட்டு இருக்கிறாரு. ஏன்னா சமீபமா வந்து வரக்கூடியது பெயர்ச்சிக்கு அப்புறமா தான் இந்த பலன் நடக்க வேண்டியது. ஆனா வந்து இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க சிம்மராசிக்காரங்க எல்லாருமே. அதனால அந்த ஃபேமிலி லைஃப்ல வந்து ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு நம்ம சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. இல்ல இல்ல என்னமோ இருக்கு அங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலி லைஃப்ல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து இவங்களா உருவாக்கிக்குவாங்க. ரீசெண்டா ஒரு கிளைண்ட்டு, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு forty to forty three age இருக்கும். ஸோ அவங்க வந்து என்னோட ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் வந்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டே இருக்கு. அவர் வந்து என் மேல அவருக்கு பாசமே இல்லை, அவர் வந்து என் மேல ஒரு அவருக்கு வந்து என் நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா எங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லாவே இல்லைங்க. இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தது, அப்பப்போ சண்டை போடுவோம், சரியா போகும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னை சுத்தமா மதிக்கவே மாட்டேங்கிறாரு, வேற யார்ட்டையோ பேசிட்டு இருக்கிறாரு இப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வரிசையா வைக்கிறாங்க அவங்க ஹஸ்பண்ட் மேல. ஏங்க அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க, அவர் ஜாதகம் நல்லா தான் இருக்கு, அவர் வந்து ஃப்ரெண்ட்லியா தான் பேசிட்டு இருக்கிறாரு, ஸோ நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னா அவங்களால வந்து அதை ஏத்துக்க முடியல. அந்த மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு வந்து முடிவே பண்ணிடுவாங்க, டவுட்லாம் கிடையாது. அந்த மாதிரி நீங்களும் வந்து இப்போ சிம்ம ராசியா இருக்கிறீங்க அப்படின்னா யாராவது வந்து உங்களுக்கு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் வந்து இந்த போட்டு கொடுக்கறது, உங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி நடக்கும், உங்க ஒய்ஃப் வந்து இதை பண்ணிட்டாங்க, உங்க ஹஸ்பண்ட் வந்து அதை பண்ணிடுவாங்க, இப்படிலாம் விட்டு வைக்காத, ஐயோ இப்படி விட்டேன்னா அப்படிலாம் நடந்தும் இப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஈஸியா உங்களை பயமுறுத்தி உங்க லைஃப்ல வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகளை பயன்படுத்தி உருவாக்கிட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க இப்ப பண்ண வேண்டியது இந்த கடிவாளம் கட்டின குதிரைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி யாரு என்ன அட்வைஸ் பண்ணாலும் அதை வந்து காதுலயே வாங்காதீங்க. ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல நீங்க விட வேணாம். காதுலயே வாங்காம விட்டீங்க அப்படின்னாலே உங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா திருமணமானவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில சிக்கல் வரப்போகுது. அது நமக்கு இவ்வளோ முன்னாடியே வந்து தெரியுது அப்படிங்கும்போது தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் வந்து கொண்டு வர்றது, தேவையில்லாம ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து உருவாகிறதுக்கு நம்மளே காரணமா இருக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துருங்க. இதுல என்னன்னா இவங்களை இந்த காலகட்டத்துல கன்வின்ஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நீங்க வந்து எந்த ஒரு ஆஸ்ட்ராலஜர் போய் பார்த்தாலும் சரி, எந்த ஒரு கவுன்சிலர்ஸை போய் பார்த்தாலும் சரி, இவங்க வந்து என்னதான் நமக்கு அட்வைஸ் கொடுத்தாலும் அதை ஏத்துக்க முடியாது மனசுனால. இல்ல எனக்கு வந்து இது அவ்வளவுதாங்க, என் லைஃப் இவ்வளவுதான், எனக்கு தெரிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையெல்லாம் இவ்வளவுதான், நான்லாம் கஷ்டப்படுறதுக்காக தான் இருக்கேன், இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸா இவங்க வாயில இருந்து வரும். அதனால எது மேலையுமே வந்து ஒரு பற்றே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த சிம்மராசிக்காரங்க ஆரம்பத்துல இருந்தே அவங்க அப்படிதான் இருப்பாங்க மேக்சிமம் பேரு. ஸோ நீங்க வந்து ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க வந்து உங்க கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு இது நடக்குது அப்படின்னா அது அப்படியே வந்து இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களா மனசுக்குள்ள ஒரு திங்க் பண்ணி ஒரு முடிவு வந்து எடுக்காதீங்க. உண்மையாவே வந்து இதுல என்ன இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, நீங்க வேலை பார்க்குற இடத்துலயா இருக்கும், உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கொடுக்கேன்னு சொன்னாங்களா கொடுக்க மாட்டாங்க பாருங்க, அது வேற யாருக்கோ தான் போக போகுது, இந்த மாதிரிலாம் வந்து உங்க கூட வேலை பார்க்குறவங்க உங்களை ஏத்தி விடுவாங்க. அதை நம்பிட்டு போய் மேனேஜ்மெண்ட்ல சண்டை போடுறது அதெல்லாம் கண்டிப்பா பண்ணவே பண்ணாதீங்க.
ஸோ யோசிச்சு உண்மையிலேயே வந்து இது இப்படிதான் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டதுக்கு அப்புறமா வந்து டிசிஷன் எடுங்க. யார்கிட்டையும் பேசக்கூடியதை ரொம்ப பார்த்து பார்த்து கவனமா பேசுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது. மொத்தத்துல நீங்க வந்து நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நிச்சயமா இந்த காலகட்டம்ங்கிறது பெரிய அளவு பிரச்சனைகளை கொடுக்காது. என்னன்னா நீங்க அமைதியா இருக்கணும். ஒரு மாதிரி உங்களோட ஓம் சாந்தி அப்படின்ற மாதிரி ரொம்ப அமைதியா நீங்க வந்து இருக்கிறது. முடிஞ்சா மெடிடேஷன்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க, ப்ரேயர் பண்ண ஆரம்பிங்க. ஏதாவது ஒரு வகையில உங்க மனசை எப்படி அமைதியா வச்சுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் முயற்சி பண்ணீங்கனாலே போதும். லைஃப்ல மற்ற எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து பெருசா வராது.